தூத்துக்குடி மாநகர் மாவட்ட கழக தேமுதிக சார்பாக முத்தையாபுரம் தோப்புதெரு முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் புனித ரமலான் மாத இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி எஸ் கே எஸ் திருமண மண்டபத்தில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட கழக செயலாளர் திரு எம் யு தயாளலிங்கம் தலைமையில் பள்ளி ஜமாத் தலைவர் திரு எம் யு சையது மரைக்காயர் முத்தையாபுரம் பகுதி கழக செயலாளர் திரு எம் ஷு ஸ்மார்ட் சுரேஷ் அவர்கள், மாவட்ட தொழிற்சங்க துணைத் தலைவர் திரு பி எஸ் அரசமுத்து முன்னிலையிலும் நடைபெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் திரு எஸ் ஜே விஜயன் வரவேற்புரையும் தலைமை கழக பேச்சாளர் திரு ஆனந்த அருணா சிறப்புரை ஆற்றினார். பள்ளி ஜமாத் நிர்வாகிகள் Thiru C Mohammed, S Samsugani Marakkayar, A M Majeed, M Abbas தமுமுக மாநகர செயலாளர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவரும் பள்ளிவாசல் சார்பாக குடும்பமாக கலந்து கொண்டனர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் திரு டி ஜெயக்குமார், எஸ் உ மந்திரமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர்கள் Thiru P Vallarasu Durai, M V Thiruvan, S P Ramakrishnan, N U Malathi, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் Thiru A P Iraja Bommu, K Mohandas Gandhi, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் Thiru S U Chinnadurai, A U Selvam, K U Gopalakrishnan, பகுதி கழக செயலாளர்கள் Thiru V Suresh, N Narayanamoorthy, P Arasamuthu, சார்பு அணி மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் திரு எம் ரகுமான் பாட்ஷா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு பி ராமச்சந்திரன், மாவட்ட தொழிற்சங்க பேரவை செயலாளர் திரு பி ராதாகிருஷ்ணன், மாவட்ட கலை இலக்கிய அணி செயலாளர் திரு போட்டோகண்ணன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் திரு வி கந்தசாமி, மாவட்ட வர்த்தகணி செயலாளர் திரு பி பால்ராஜ், மாவட்ட மாணவரணி செயலாளர் திரு எம் பாபு, மாவட்ட தொண்டரணி செயலாளர் திரு எம் கொம்பு மாடசாமி, மாவட்ட மாற்றுத்திறனாளி செயலாளர் திரு பல்க் எம் முருகன், மாவட்ட தொழிற்சங்க பேரவை தலைவர் திரு டி முருகன், மாவட்ட தொழிற்சங்க பேரவை பொருளாளர் திரு என் சக்திவேல், மாவட்ட தொழிற்சங்க பேரவை துணை செயலாளர்கள் திரு ஷேக் காசிம், ஏ அக்பர், ஒன்றிய மாநகர் பகுதி நிர்வாகிகள் முத்துக்குமார், அரி, மணிகண்டன், முருகன், கணேசன், மாடசாமி, ஆனந்த கிருஷ்ணன், தமிழ்செல்வன், சுப்பு, மாரிமுத்து, கிருஷ்ணசாமி, நாகசாமி, இருளப்பசாமி, ஆதிலிங்கம், மாரியப்பன் மற்றும் வட்ட, ஊராட்சி, கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், கழக தோழர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் அமுக்கி விடு. கொஞ்சம் லைட்டாக அமுக்கி விடு.